வணக்கம் நண்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களும் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். தொடர்ந்து ஒரு மற்றவங்களுடைய ஆதரவுங்கிறது குறைஞ்சிருக்கக்கூடிய நேரம், குடும்பத்துல கருத்து வேறுபாடுங்கிறது அதிகரிச்சிருக்கும். விட்டு கொடுத்து போனாதான் வாழ்க்கைங்கிற ரீதியில நீங்க பயணம் செஞ்சிருப்பீங்க. அதே மாதிரி மற்றவங்களை நம்பி எந்த ஒரு விஷயத்தையும் செயல்பட முடியாத நிலையில இருந்துட்டு இருந்தவங்களுக்கு இனி எல்லாமே நல்ல மாற்றமா கிடைக்க போகுது. பொதுவாகவே கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே சின்னவங்க பெரியவங்கன்னு வித்தியாசம் இல்லாத எந்தவித வேறுபாடும் காட்டாம எல்லாரையும் ஒரே மாதிரியே நினைக்கக்கூடிய குணம் கொண்டவங்க. இந்த குணத்தாலேயே நீங்க தொடர்ந்து உங்க வாழ்க்கையில ஒரு திருப்திகரமான சூழ்நிலை ஏற்பட போகுது. ஜென்ம சனியார் தொடர்ந்து எடுக்கக்கூடிய இந்த நிலையில சனி பகவான் உங்களுடைய சொந்த வீட்டுல பயணம் செய்யறாங்க. இதனால உங்களுக்கு நிறைய படிப்பினைகளை தான் ஏற்படுத்தி தருவாங்க. கஷ்டங்கிறது இனி படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்பு. அதே மாதிரி வேலை ரீதியாக கூட உங்களுக்கு இந்த காலத்துல ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. வேலை ரீதியாக வேலைக்கு போகக்கூடியவங்களா இருந்தால் உங்களுக்கு இந்த காலத்துல வேலைங்கிறது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். பெரிய பெரிய பொறுப்பு, பதவி உயர்வு, கூடவே ஊதிய உயர்வு, இந்த மாதிரியெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வியாபாரிகளாக இருக்கக்கூடியவங்க, கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்கன்னு எல்லா துறையில் இருக்கக்கூடியவங்களுக்குமே இந்த காலம் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிங்கிறது பலிக்கும். அதே மாதிரி தொடர்ந்து நீங்கள் இந்த காலத்தில் ரொம்ப முக்கியமாக இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, கொஞ்சம் முன் அனுபவம் இல்லாமல் எதையுமே செய்யறதை தவிர்க்க பாருங்க. தெரிந்த தொழிலையும் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. இதனால நஷ்டங்கிறது ஏற்படாமல் தவிர்க்க முடியும். அதே மாதிரி குடும்ப விஷயத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். கொஞ்சம் நீங்கள் இது வரைக்குமே விட்டு கொடுத்து போயிட்டு தான் வந்திருப்பீங்க. இனியுமே கொஞ்சம் காலம் நீங்கள் விட்டு கொடுத்து போகிற மாதிரி தான் அமைஞ்சிருக்குது. ஏன்னா உங்களுடைய பேச்சுவார்த்தை மூலமாக தான் உங்களுக்கு இந்த காலத்தில் கொஞ்சம் சண்டைங்கிறது ஏற்பட இருக்குது. அதனால பேச்சில் கொஞ்சம் நிதானமாக இருக்க பாருங்க. குடும்பத்தை நிர்வாகம் பண்ணுற திறமையை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. எந்த சூழ்நிலையுமே குடும்பத்தை நீங்கள் சிறப்பாக கொண்டு வந்துடுவீங்க. குடும்பத்துக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே நீங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு தொடர்ந்து பெற போறீங்க. அதே மாதிரி தொடர்ந்து நீங்கள் மற்றவங்களை இந்த காலத்தில் விமர்சனம் செய்யறதோ மற்றவங்க விஷயத்தில் தலையிடுறதோ தவிர்த்துட்டு வந்தாவே போதும். உங்களுக்கு இந்த பதினைந்து நாட்களும் ஒரு தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக ஒரு நல்ல மாற்றம் கிடைக்க இருக்குது. கடின உழைப்பாளி யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த கும்பராசி அன்பர்கள் தான். கடின உழைப்புக்கு நீங்கள் சிறந்த உதாரணம் இருக்கக்கூடியவங்க. இந்த காலத்துல கொஞ்சம் சோம்பலை விட்டுட்டு சுறுசுறுப்பாக செயல்படுங்க, ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். எந்த சூழ்நிலையா இருந்தாலுமே எளிமையா வாழணும்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு ராசிநாதன் மற்ற கிரகங்களோட இப்போ உங்களுக்கு நடுத்தர பலன்களை தர இருக்கிறார். ராசிநாதன் சனி பகவான் ரொம்ப அனுகூலமா இருக்கிறதால எதுலையுமே ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பேச்சு திறமைங்கிறது இந்த காலத்துல அதிகரிக்கும். நீங்க பேசுற பேச்சுக்கு மதிப்பு மரியாதைங்கிறது கூடி வரும். இது வரைக்கும் உங்க மேல தேவையில்லாத வீண்பலி ஏற்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலை தான். உங்க மேல விமர்சனங்கள்ங்கிறது அதிகமா ஏற்பட்டிருக்கும். இதனாலேயே மன ரீதியா நீங்க சஞ்சலம் அடைஞ்சிருப்பீங்க. அதுல எல்லாமே இனி மாற்றமா கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். உங்க பேச்சுக்கு மதிப்பு மரியாதைங்கிறது கூடி வரக்கூடிய நேரம். அதனாலதான் நீங்க பேசக்கூடிய வார்த்தையை கொஞ்சம் கவனமா பேசுங்க. ஏன்னா உங்க வார்த்தையை தான் இந்த காலத்துல உங்களுக்கு எதிரியாவே அமைஞ்சிடும். கொஞ்சம் கவனமா பேசுனீங்கன்னா எந்த வகையான பிரச்சனையா இருந்தாலும் உங்களால சமாளிக்க முடியும். அதே மாதிரி இந்த காலத்துல எதிர்பாலினத்தவரோட பழகும்போது கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஆணா இருந்த பெண்ணிடமும் பெண்ணா இருந்த ஆணிடமும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க பாருங்க. நண்பர்கள் மூலமா உங்களுக்கு ஆதாயம் கிடைச்சாலுமே தொடர்ந்து அவங்க மூலயமா கொஞ்சம் அலைச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நேரத்துக்கு சாப்பிட பாருங்க. வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்திலும் இந்த காலத்துல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் உடல் சூடு அதிகரிக்கக்கூடிய நேரம். சின்ன சின்ன காய்ச்சல், தலைவலி இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த காலத்துல ஏற்படலாம். சரியான நேரத்துக்கு எடுத்து உணவு எடுத்துக்க பாருங்க. ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கொள்றது நல்லது. இரவு நேரங்களையும் சரியான தூக்கத்தை நீங்க எடுத்துக்கிறது நல்லது. தொடர்ந்து கும்பராசி அன்பர்களுக்கு அவிட்டு மூன்று நான்கு பாதம், சதயம் பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூன்று பாதங்களை உடையவங்களுக்கு இந்த பதிவு. கிரக நிலைன்னு பார்க்குறப்ப சுகஸ்தானத்துல குரு, பஞ்சமஸ்தானத்துல செவ்வாய், கலசரஸ்தானத்துல சூரியன் புதன், அஷ்டமஸ்தானத்துல சுக்கிரன் கேது, ராசியில சனி, தனவாக்கு குடும்பஸ்தானத்துல ராகுன்னு கிரகங்கள் வலம் வந்துட்டு இருக்கிறாங்க. இதனால செய்யக்கூடிய தொழிலை பொறுத்த வரைக்குமே தொடர்ந்து நீங்க கொஞ்சம் அனுசரிச்சு போகிற மாதிரி தான் இருக்குது. வியாபாரம் மாதிரியான விஷயங்களை முடிக்க நினைக்கக்கூடிய காரியங்களை கொஞ்சம் உங்களுக்கு ஒரு தாமதம் ஏற்படலாம். இருந்தாலும் வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் சிறப்பாக முடியும். நீங்க செய்யக்கூடிய வேலை எதுவாக இருந்தாலுமே கொஞ்சம் வீண் அலைச்சல் மட்டும் இல்லாமல் இருக்காது. வேலை ரீதியாக கொஞ்சம் அதிக கடின உழைப்பு நீங்க கொடுக்க வேண்டியதாக தான் இருக்கும். இருந்தாலும் நீங்க உழைப்புக்கு தகுந்த ஆதாயத்தை எதிர்பார்க்க முடியும். குடும்பத்துல தொடர்ந்து அமைதி ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கணவன் மனைவி பொறுத்த வரைக்குமே நெருக்கம் அதிகரிக்குன்னு சொல்லலாம். பிள்ளைகள் மூலமா கூட மனமகிழக்கூடிய காரியங்கள் தொடர்ந்து நடக்க போகுது. இயல்பாகவே கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே தன்னோட பிள்ளைகளுக்கு தன்னோட எதிர்காலத்துக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் நீங்க சொல்லிக் கொடுக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. அதனாலேயே பிள்ளைகள் இந்த காலத்துல உங்களுக்கு மனம் மகிழக்கூடிய காரியங்களை எல்லாமே நடத்தி தருவாங்க. உறவினர் வருகை பொறுத்த வரைக்குமே இந்த காலத்துல இருக்குன்னே சொல்லலாம். வீடு மன வாகன விஷயங்களை நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் எல்லாமே உங்களுக்கு இந்த காலத்துல கிடைக்கும். அதே மாதிரி வீடு மன வாகன சேர்க்கையும் அமைஞ்சிருக்குது. பெண்களா இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு இந்த காலம் சாதகமான பலன்னே சொல்லலாம். உங்க பேச்சு திறமையால பல காரியங்களை நீங்க சாதகமா செஞ்சு முடிக்க போறீங்க. பெரும்பாலானவங்களுக்கு பெண்களா இருக்கக்கூடியவங்க வேலை தேடிக்கிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த காலத்துல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இந்த காலத்துல தொடர்ந்து நீங்க நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்த பாருங்க. நீங்க எந்த சிந்தனையை நீங்க ஏற்படுத்துறீங்களோ அந்த சிந்தனை எல்லாமே செயலாகக்கூடிய நேரம். அதனாலதான் நேர்மறை சிந்தனை நீங்க அதிகமா ஏற்படுத்தி கொள்றது நல்லது. தொடர்ந்து பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்குமே குடும்பத்துல அமைதி ஏற்படக்கூடிய சூழ்நிலை. அதே மாதிரி கணவன் மனைவி பொறுத்த வரைக்குமே மனம் விட்டு பேசுறது இந்த காலத்துல நல்லது. இது குடும்ப முன்னேற்றத்துக்கு உதவுன்னு சொல்லலாம். அதே மாதிரி நீங்க சாமர்த்தியமா செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே ஆச்சரியப்பட வகையில் இந்த காலத்துல வெற்றி பெறும். அரசியல் துறையில இருக்கக்கூடியவங்க, கலைத்துறையில இருக்கக்கூடியவங்க, விவசாயத்துறையில இருக்கக்கூடியவங்க, எந்த துறையில இருக்கக்கூடியவங்களா இருந்தாலுமே பாராட்டு பல வகையிலும் கிடைக்கக்கூடிய நேரம். தொடர்ந்து ராசி அதிபதி சனியோட சஞ்சாரத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுடைய பேச்சாற்றல் அதிகப்படுத்துறதால பல வகையிலும் ஆதாயங்கிறது உண்டாக போகுது. பண வரவை பொறுத்த வரைக்குமே அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை தான். உங்க செயல்களுக்கு தடை ஏற்படுத்திட்டு இருந்தவங்க கூட தாமாக விலகி போவாங்க. குடும்ப உறுப்பினர்கள் கூட இனி உங்களை புரிஞ்சு செயல்படக்கூடிய நேரம். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் அடிக்கடி நீங்க கவனம் செலுத்த பாருங்க. மாணவர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களுடைய எண்ணங்கிறது தொடர்ந்து நீங்க ஒருமுகப்படுத்தக்கூடிய நேரம். கவன ஈர்ப்போடு நீங்க பாடங்களை படிச்சீங்கன்னா நிச்சயமா வெற்றிங்கிறது உங்களுக்கு இந்த காலத்துல கிடைக்கும்.
நட்சத்திர ரீதியான பலனா பார்க்கறப்ப அவிட்டம் மூன்று நான்கு பாதங்களை உடையவங்களுக்கு தொடர்ந்து நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு ஆதரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மேலிடத்துல இருக்கக்கூடியவங்க கூட இந்த காலத்துல உங்களுக்கு உதவிக்கரங்கிறது நீட்டுவாங்க. தொழில் வியாபாரத்துல பொறுத்த வரைக்குமே போட்டிங்கிறது இன்னைக்கு குறைய ஆரம்பிக்கும். வியாபார விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலத்துல உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பயணங்கள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்க்கக்கூடிய பலன்கிறது கொஞ்சம் தாமதம் இருந்தாலுமே அது கிடைக்கும்னு சொல்லலாம். குடும்பத்துல அடுத்தடுத்து சுபகாரியம் நடக்கக்கூடிய வாய்ப்பு, ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இந்த காலத்துல அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி தொடர்ந்து குழந்தை பாக்கியம் தடைப்பட்டு கொண்டிருக்கக்கூடியவங்களா இருந்தா சஷ்டி விரதத்தை கடைபிடிச்சிட்டு வர பாருங்க. மேலுமே கற்பரட்சாம்பிகை கோவில நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது சிறப்பான பலனை கொண்டு வந்து தரும். அதே போலவே நீங்க எப்போதுமே சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமை நாட்கள்ல எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறதும், காகத்திற்கு எள் கலந்த சாதம் வச்சு நீங்க வழிபாடு செய்யறது சிறப்பு. சதய நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலங்கிறது உங்களுக்கு சிறப்பான காலம்னு சொல்லலாம். குடும்பத்துல தொடர்ந்து மகிழ்ச்சி ஏற்படும். கணவன் மனைவியை பொறுத்த வரைக்குமே ஒற்றுமை ஏற்படக்கூடிய காலமாக தான் அமைஞ்சிருக்குது. பிள்ளைகள் வழியில பொறுத்த வரைக்குமே தொடர்ந்து நன்மை ஏற்படக்கூடிய வாய்ப்பு. அவங்களுடைய திறமையை நீங்க இந்த காலத்துல கண்டு களிக்க போறீங்க. மனசு இதனால மகிழ்ச்சி அடைய போகுது. பிள்ளைகளால ஒரு அனுகூலம் பலங்கிறது ஏற்படும். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு கூட கொஞ்சம் வீண் அலைச்சல் மட்டும் இந்த காலத்துல இருக்கலாம். செலவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால தொடர்ந்து சேமிக்கணுங்கிற ஒரு எண்ணம் உங்க மனசுல உண்டாகும். எதிர்பார்க்கக்கூடிய உதவி எல்லாமே தொடர்ந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தன்னம்பிக்கையோடு நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த காலத்துல உங்களுக்கு சாதகமான பலனை தரும்னு சொல்லலாம். பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூன்று பாதங்களை உடையவங்களுக்கு இது வரைக்குமே உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த போட்டிங்கிறது நீங்க போகுது. சகோதர ரீதியா ஏற்பட்டிருந்த பிரச்சனை கூட இனி படிப்படியா நீங்கும். சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு இனி வரக்கூடிய காலங்களில் நல்ல தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி தந்தை ரீதியா ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் எல்லாமே நீங்கக்கூடிய நேரம். மொத்தத்துல எல்லா கஷ்டமுமே படிப்படி நீங்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு ஏற்பட போகுது. நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே ஆரம்பத்துல கொஞ்சம் உங்களுக்கு தாமதமாக தான் இருக்கும். இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்களில் சிறப்படையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு காரியமா இருந்தாலுமே ஒரு சாதகமா முடியும்னு சொல்லலாம். அதே மாதிரி நீங்க ஒரு பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு, செய்யக்கூடிய வேலையில ஒரு தொழில் ரீதியா வீண் அலைச்சல் எல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்துல அமைஞ்சிருக்குது. கொஞ்சம் எதிர்பாராத செலவும் அப்பப்போ ஏற்படும். அதனால நீங்க சேமிக்கக்கூடிய பழக்கம் எப்போதும் வச்சிருக்கிறது நல்லது. இதனால எந்த ஒரு செலவா இருந்தாலுமே அது உங்க கையை கடிக்காம பாத்துக்க முடியும். புதிய விஷயங்களை ஈடுபடுறப்ப மட்டும் கொஞ்சம் யோசிச்சு செய்யறது நல்லது. முன் அனுபவம் இல்லாத எந்த ஒரு விஷயத்தையும் இந்த காலத்துல நீங்க செய்யாதீங்க. அதே மாதிரி அனுபவஸ்தர்களுடைய ஆலோசனை கேட்டு நீங்க எந்த ஒரு தொழிலா இருந்தாலும் புதிய முயற்சியா இருந்தாலும் இந்த காலத்துல செய்யறது. அதே மாதிரி நீங்க செய்யக்கூடிய வேலையை நீங்களே முன்ன நின்று செய்யறது நல்லது. மன அமைதியை தொடர்ந்து ஏற்படுத்திட்டு வர பாருங்க. மன அமைதி பாதிக்கக்கூடிய விஷயங்களை நீங்க எதுவுமே இந்த காலத்துல செய்ய வேண்டாம். அது எல்லாமே நீங்க இந்த பக்கம் ஒதுக்கி வைக்கிறதா நல்லது. தொடர்ந்து உங்களுக்கு சூழ்நிலை பொறுத்த வரைக்குமே சாதகமான சூழ்நிலை தொடர்ந்து ஏற்பட போகுது. சனிக்கிழமை ஆனா சனி ஹோரையில பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதமான மாற்றங்கிறது ஏற்படும்.
மொத்தத்துல கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இந்த பதினைந்து நாட்களும் உங்களுக்கு சிறப்பா இருக்குதுன்னு சொல்லலாம். உங்க ராசியிலே சனி பகவான் தொடர்ந்து சஞ்சாரம் செய்யறதால முதல்ல நீங்க கிடைக்கிற வேலையில வேலை செய்யறது நல்லது. அதுக்கு பின்னாடி புதிய முயற்சிகள் எல்லாமே செஞ்சீங்கன்னா ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும்னு சொல்லலாம். தொழிலை பொறுத்த வரைக்குமே சிக்கல் இல்லாம நடக்கும். பண பிரச்சனை நெருக்கடிங்கிறது ஒரு சில நேரங்கள் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்ப விஷயத்துல பேச்சுவார்த்தையில கொஞ்சம் கட்டுப்பாடா இருங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த பதினைந்து நாட்களுக்குமே சிறப்பான பலன் தொடர்ந்து கிடைக்கும்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களும் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.